இந்திய ஐரோப்பிய வர்த்தக ஒப்பந்தத்தால் ஆடை ஏற்றுமதிக்கு உருவாகியது சவால் என்பதான செய்தி தமிழன் பத்திரிகையில் பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாகிறது. இலங்கையின் ஆடை ஏற்றுமதி பாரிய சவால்களை எதிர்கொள்ளும் அபாயத்துக்குள்ளாகியுள்ளது என ஆடை ஏற்றுமதியாளர்கள் சங்கம் எச்சரித்திருக்கிறது. இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் கையெழுத்தாக உள்ள சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் வருடாந்த ஆடை ஏற்றுமதி வருமானமான ஐந்து பில்லியன் டாலர்களில் ஐந்து பில்லியன் டாலர்களில் பிரதானமாக பாரிய பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதாக இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் இவ்வாறதொரு நிலைமை வருகிற பட்சத்தில் சுமார் முப்பது சதவீத பங்கு ஐரோப்பிய நாடுகளுக்கே கிடைக்கிறது. இந்த புதிய ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகளுக்கு பூஜ்ஜியம் சதவீத வரிச்சலுகை வழங்கப்பட உள்ளது. இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை இருந்த போதிலும் ஐரோப்பாவுக்கு ஆடை ஏற்றுமதி செய்யும் போது இன்னும் சில வரிகள் அறவிடப்படுவதால் இந்தியாவுக்கு முன்னுரிமை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இலங்கை ஐயாயிரத்து முன்னூறு மில்லியன் டாலர் பெறுமதியான ஆடைகளை ஏற்றுமதி செய்திருக்கிறது. அதிலும் பெரும்பகுதி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கே சென்றிருக்கிறது. பிரித்தானியாவின் வளரும் நாடுகளின் வர்த்தக திட்டத்தின் கீழ் இலங்கை வரிச்சலுகை கிடைத்தாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா இணையும் போது இலங்கையின் போட்டித்தன்மை குறையும் என அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளதால் இந்தியா இந்த வருடம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்த ஒப்பந்தத்தை துரிதமாக முடிக்க ஆர்வம் காட்டுகிறது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு செல்லும் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பொருட்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்படவுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள் என்பதையும் நாம் அவதானிக்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் இலங்கை ஆடை ஏற்றுமதி ஐந்து தசம் நான்கு மூன்று சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. முழு ஆண்டு ஏற்றுமதி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் என்பதும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே கைத்தொழில் ஏற்றுமதி புள்ளிவிவரங்களின்படி இலங்கையின் ஆடை மற்றும் தைக்கப்பட்ட ஜவுளி பொருட்களின் ஏற்றுமதியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் காணப்பட்ட நானூற்றி இருபத்தி நான்கு தசம் ஒன்று எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் ஐந்து தசம் நான்கு மூன்று சதவீதத்தினால் அதிகரித்து நானூற்று நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு ஒன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக இது உயர்வடைந்திருக்கிறது. மூன்று பிரதான இலக்கு சந்தைகளிலும் வளர்ச்சி பதிவாகியுள்ளது. அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ஆறு தசம் நான்கு ஒன்பது சதவீதம் அதிகரித்து பதின நூற்றி எழுபத்தெட்டு தசம் இரண்டு ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாக, அதாவது நூற்று அறுபத்தேழு தசம் நான்கு மூன்று மில்லியன் டாலர்களிலிருந்து உயர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பிரித்தானியா தவிர்த்து ஏற்றுமதி ஆறு தசம் ஏழு ஆறு சதவீதம் வளர்ச்சியடைந்து நூற்று நாற்பத்தொரு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக, அதாவது நூற்று முப்பத்தி ரெண்டிலிருந்து நூற்று நாற்பத்தொன்றாக அதிகரித்திருக்கிறது. பிரித்தானியாவுக்கான ஏற்றுமதி பன்னிரண்டு தசம் ஒன்பது ஐந்து சதவீதமாக அதிகரித்து ஐம்பத்தி ஐந்து தசம் ஒன்று ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக, அதாவது நாற்பத்தெட்டு தசம் எட்டு மில்லியன் டாலர்களிலிருந்து உயர்ந்திருக்கிறது. ஏனைய சந்தைகளுக்கான ஏற்றுமதி நான்கு தசம் பூஜ்ஜியம் ஆறு சதவீதம் வீழ்ச்சியடைந்திருக்கிறது. எழுபத்தி இரண்டு தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக, அதாவது எழுபத்தைந்து தசம் எட்டு எட்டு மில்லியன் டாலர்களிலிருந்து குறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாத ஏற்றுமதியானது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியை விட இருபத்தி மூன்று தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகம் என்பதையும் இங்கே குறிப்பிட்டு கூறப்படுகிறது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில் மொத்த ஏற்றுமதியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நான்காயிரத்தி எழுநூற்று அறுபத்தொன்று தசம் பூஜ்ஜியம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் ஒப்பிடுகையில் ஐந்து தசம் நான்கு இரண்டு சதவீதம் அதிகரித்து ஐயாயிரத்து பத்தொன்பது தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகி இருக்கிறது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு தசம் ஒன்று எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வருடாந்த வளர்ச்சியாகும். ஆடை ஏற்றுமதிக்கு மேலதிகமாக ஜவுளி வகைகளின் ஏற்றுமதி ஆண்டுக்கு ஐநூற்றி இருபத்தி ஆறு தசம் மூன்று மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. இதன் மூலம் இத்துறையின் மொத்த ஏற்றுமதி பெறுமதி அந்த ஆண்டின் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருக்கிறது. சந்தை ரீதியாக பார்க்கையில் முழு ஆண்டுக்கான வலுவான வளர்ச்சி ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து கிடைத்திருக்கிறது. அதாவது பிரித்தானியா இல்லாமல் இது பன்னிரண்டு தசம் நான்கு எட்டு அதிகரித்து ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஆறு தசம் மூன்று ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருக்கிறது. அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி இரண்டு தசம் ஒன்று ஐந்து சதவீதம் வளர்ச்சியடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தசம் மூன்று ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்திருக்கிறது. அதேவேளை பிரித்தானியாவுக்கான ஏற்றுமதி பெரிய மாற்றமின்றி சீராக காணப்பட்டதோடு அது பூஜ்ஜியம் தசம் ஏழு நான்கு சதவீதம் உயர்ந்து அறுநூற்று எழுபத்தொன்பது தசம் ஆறு ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகி இருப்பதையும் நாம் இவ்வாறு அவதானிக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக பார்க்கையில் டிசம்பர் மாத ஏற்றுமதியில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன சுமார் எழுபத்தொரு சதவீதம் பங்கை கொண்டிருந்தன. அத்துடன் அடுத்த மாதத்தின் ஆண்டுக்கான ஆண்டு வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கையும் இவையே வழங்கியிருக்கின்றன. இந்த செயல செயற்திறன் குறித்து ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றம் கருத்து தெரிவிக்கும் போது ஆண்டு இறுதியில் ஏற்றுமதி வருமானம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளமையானது எமது பிரதான சந்தைகளில் இத்துறை கொண்டுள்ள ஸ்திரத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. இதில் ஐரோப்பிய ஒன்றியம் ஆண்டு முழுவதும் மிக வலுவான உத்வேகத்தை வழங்கியிருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் பிரித்தானியாவில் காணப்பட்ட உயர்வு மற்றும் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றில் தொடரும் வளர்ச்சி ஆகியன ஊக்கமளிக்கின்றன. அதேவேளை டிசம்பர் மாதத்தில் ஏனைய சந்தைகளில் ஏற்பட்டுள்ள சரிவானது எமது கேள்வி தேவையை பன்முகப்படுத்துவதும் பாரம்பரியமற்ற சந்தைகளை வலுப்படுத்துவதும் ஒரு முன்னுரிமை பணியாக இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது என இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. சங்கம் மேலும் இது பற்றி கூறும்போது இந்த எண்கள் வரவிருக்கும் மாதங்களுக்கான செயற்திட்டத்தை வகுத்திருக்கின்றன. வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள போட்டித்தன்மை மேம்படுத்துதல், விநியோக நம்பகத்தன்மையை பாதுகாத்தல் மற்றும் சீரான தரம் மற்றும் பொறுப்பான உற்பத்தியினூடாக கொள்வனவாளர்களின் நம்பிக்கையை விரிவுபடுத்தல் ஆகியவற்றில் இத்துறை தொடர்ந்தும் கவனம் செலுத்தும். புதிய மற்றும் வளர்ந்து வரும் சந்தைகளுக்கான வாய்ப்புகளை வலுப்படுத்துவது அந்த முயற்சியின் முக்கிய அங்கமாகும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது எவ்வாறு இருப்பினும் இப்போது இந்தியா ஐரோப்பிய வர்த்தக ஒப்பந்தத்தால் ஆடை ஏற்றுமதிக்கு ஒரு மிகப்பெரிய சவால் உருவாகி இருக்கிறது என்பதை இந்த தகவல் மூலம் நாம் அவதானிக்கலாம்.